ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நேர்மறையான சிந்தனை இருக்கணுங்க. அதாவது பாசிட்டிவ் திங்கிங் இருக்கணுங்க. நம்ம வாட்டுக்கு நம்ம வேலை செஞ்சுட்டு இருப்போம், பக்கத்தில் இருக்கவங்க சொல்லுவான், எதுக்கு இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு, எதுக்கு இப்படி பறக்கிற அப்படின்னு சொல்லுவான். உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன். கழுகை பார்த்து ஒரு கோழி சொல்லலாம், ஏன் அப்படி பறக்கிற அப்படின்னு. ஆனால் பறக்கிறது தான் கழுகோட இயல்பு. பறக்கலை அப்படின்னா கழுகுக்கு மதிப்பே கிடையாது. ஸோ கோழியோட பேச்சை கேட்டு கழுகு பறக்காமல் இருந்துச்சுன்னா அது தான் மதிப்பை இழந்து போயிடும். கழுதை குதிரையை பார்த்து சொல்லும், ஏன் இப்படி ஓடுற, ஏன் இப்படி குதிக்கிற அப்படின்னு. குதிரை ஓடினா தான் குதிரைக்கு மதிப்பு. ஸோ உங்கள் திறமையை, உங்களுடைய தனித்தன்மையை நீங்கள் என்னைக்கு விட்டுறக்கூடாது. முயல் வந்து யானையை பார்த்து சொல்லும், ஏன் இப்படி கஷ்டப்படுற அப்படின்னு. கஷ்டமான வேலையை செஞ்சாதான் யானைக்கு மதிப்பு. ஸோ உங்களுடைய மதிப்பு என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு எது நல்லா வரும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதுக்காகவே ஸ்பெஷலாக யோசித்து ஒரு பிளான் பண்ணுங்க. ஒரு லட்சியத்தை, ஒரு இலக்கை தீர்மானிங்க. அந்த இலக்கை நோக்கி விடாமுயற்சியோட பயணம் செய்யுங்க. குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி, மாட்டுக்கு மூக்கணங்கயிறு போட்ட மாதிரி உங்கள் ஆசை, லட்சியம், கனவு உங்கள் இலக்கை நோக்கி இழுத்துக்கிட்டு போகணும். ஸோ நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி பயணம் செய்யணும். நீங்கள் கண்டிப்பாக சாதிச்சு காட்டுவீங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறதா இருக்கலாம், வீடு கட்டுற லட்சியமாக இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல கம்பெனியில் ஜாப் வாங்குறதா இருக்கலாம், இல்லை பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை ஒரு வேலையை கஷ்டப்பட்டு செய்கிறதா இருக்கலாம், ப்ராஜெக்டாக இருக்கலாம், எனிதிங் எதா வேணாலும் இருக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு ஆம்பிஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா விடாமுயற்சியோட போராடுங்க, நீங்கள் சாதிச்சு காட்டுவீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், விருச்சிக ராசிக்கார நேயர்களே, போராடினால் நாம் வெல்லலாம். இந்த குதிரை, யானை, கழுகு இது மூணையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, சாதிச்சு காட்டுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.